நாங்கள் வந்து புனித சவேரியார் ஆண்கள் தேசிய பாடசாலையிலிருந்து இந்த அருங்காட்சியகத்தை பார்ப்பதற்காக வந்திருக்கின்றோம். மொத்தமாக 9ஆம் தரத்திலிருந்து மாணவர்கள் இங்கு வந்திருக்கின்றார்கள். 123 மாணவர்கள் இந்த கண்காட்சியை பார்ப்பதற்காக வந்திருக்கிறார்கள். இதில் மிகவும் முக்கியமாக நாங்கள் பார்த்த விடயம் என்னவென்றால், ஒரு வரலாறு சம்பந்தமான விடயங்களை நாங்கள் இங்கே பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. வரலாற்றுக்கு ஆதாரங்கள், சோர்ஸ் என்பது மிகவும் முக்கியமான ஒன்றாக இருக்கின்றது. ஒரு வரலாறு உண்மையாகவே வரலாறு என்று சொல்வதற்கு அதற்கு ஆதாரங்கள் தேவைப்படுகின்றது. ஆகவே இங்கே நாங்கள் பார்க்கின்ற போது வரலாற்று ஆதாரங்களை தேடி அதை காண்பதன் மூலமாக அந்த வரலாறு முழுமை பெறுவதை காணக்கூடியதாக இருக்கின்றது. இந்த சுதந்திரத்துக்கு பின்னர் நடந்த நிகழ்வுகள், விசேடமாக வடகிழக்கில யுத்த காலத்துக்கு பின்னர் ஏற்பட்ட நிகழ்வுகள், இதுகள் மூலமாக அந்த எழுதப்பட்ட இலக்கியங்கள், செயல்முறைகள், நிர்வாக முறைகள், அதுகளை பார்க்கின்ற போது அவைகளும் எழுதப்பட்டு ஒரு தொகுக்கப்பட வேண்டிய விடயம் என்பதனை நாங்கள் அறியக்கூடியதாக இருக்கின்றது. ஆகவே அதை that should be documented properly. ஆகவே ஒவ்வொன்றுக்கும் வரலாற்றை நாங்கள் பார்க்கின்ற போது அதற்கு சரியான ஆதாரங்கள் இருப்பதன் மூலம் அந்த வரலாற்றை நாங்கள் முழுமையாக அறிந்து கொள்ளலாம். அது வடகிழக்காக இருக்கலாம் அல்லது இலங்கையினுடைய ஏனைய பிரதேசங்களாக இருக்கலாம். வரலாறு, ஒருவர் வரலாற்றை அறிவதற்கு ஆதாரங்கள் மிக துணையாக இருக்கின்றது. எனவே ஒவ்வொரு விடயத்தை பார்க்கின்ற போதும் அங்கு நிறைய வரலாற்று உண்மைகளை அல்லது வரலாற்று சம்பவங்களை அறியக்கூடியதாக இருக்கின்றது. எனவே இது வந்து ஒரு அரிய சந்தர்ப்பமாக எங்கள் மாணவர்களுக்கு இருக்கின்றது. மிகவும் சந்தோஷம். ஏனென்றால் ஒவ்வொன்றையும் பார்க்கின்ற போது அந்த ஒவ்வொரு பொருளும் ஏதோ ஒரு வரலாற்றை எங்களுக்கு தருகின்றது. ஆகவே இப்போ காணப்படுகின்ற இளைய தலைமுறைகள் வரலாற்றில் வாழாட்டியும் அந்த வரலாற்றில் காணப்படுகின்ற அந்த அம்சங்கள், பொருட்களின் மூலமாக இவ்வாறு எங்களுடைய முன்னோர்கள் வாழ்ந்தார்கள் என்பதை நாங்கள் அறியக்கூடியதாக இருக்கின்றது. ஆகவே எமது வரலாறு போற்றப்படக்கூடியது, எமது வரலாறு எழுதப்பட்டு அது ஆவணப்படுத்தப்பட வேண்டியது என்பதை நாங்கள் இந்த கண்காட்சியின் மூலமாக அறியக்கூடியதாக இருக்கின்றது. எனவே இதனை ஒழுங்குபடுத்தி அனைவருக்கும் நாங்கள் நன்றி தெரிவிக்கின்றோம். நன்றி, வணக்கம்.